மாதத்துக்கு மாதம் உடல் எடை அதிகரித்துக்கிட்டே இருக்குது, குறைச்சிக்கிட்டும் இருக்கும். அப்படி உடல் எடை அதிகரிக்கிறதும் குறையிறதும் இந்த மாதிரி சூழ்நிலையில் துணிமணிகள் எவ்வளவு தான் வாங்கினாலும் கொஞ்ச காலத்திலேயே அது உரிய அளவாக இல்லாமல் போயிடுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா குழந்தைகள் வேக வேகமாக வளர்றாங்க அப்படிங்கிறதுனால புதிய துணிமணிகளை கூட அவங்களால சீக்கிரமாக போட முடியாமல் போயிடுது, பத்தாமல் போயிடுது. அப்படிப்பட்ட துணிகள் பீரோவில் நிறைய நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அந்த பழைய துணிகள், நமக்கு பத்தாத துணிமணிகளை இப்படி மட்டும் கண்டிப்பாக செய்யவே கூடாது. கடன் தீரவே தீராது. அதை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் போகிற இடத்துலலாம் பிடிச்சிருந்தா வாங்குறது, இந்த மாதிரி பல துணிமணிகள், புதிய துணிமணிகளை வாங்கி வாங்கி பீரோவில் நிறையவே சேர்த்து வச்சுருப்போம். பீரோவில் ஒரு பீரோ பத்தாமல் துணிகள் வைக்கிறதுக்கு அப்படின்னு இன்னும் ஒரு பீரோ வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறோம். இப்படி பழைய துணிகளை புது துணிமணிகளாக இருந்தாலும் அதை பீரோவில் நிறையவே நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? அப்படி சேர்த்து வைக்கும் அந்த பழைய துணிமணிகளை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம்.